வணக்கம். இப்போ பரீட்சை காலம் என்றபடியால் மாணவர்களுக்காக எனர்ஜியை கொடுக்குற மாதிரி, அதாவது சக்தியை கொடுக்குற மாதிரி ஈரப்பலா குழம்பு எண்ணெய் இல்லாமல் எப்படி வைக்கிறதுன்னு காட்ட போகிறேன். இது வந்து மாணவர்களுடைய அம்மாக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். தயவு செய்து முடிஞ்ச வரைக்கும் பகிருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த ஈரப்பலாயோட தோலை சீவி கொண்டிருக்கிறேன். அதோட குடலையும் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ண போகிறேன். இந்த குழம்பு வெள்ளைக்கறி பிரட்டல் எல்லாத்துக்கும் இந்த முறையில் இதை கட் பண்ணுறது. இந்த ஈரப்பலாவை ஆசணிப்பலா, கறிப்பலா இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு ஒரு மாதிரிக்கு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் இது பிரெட் ஃப்ரூட். பாருங்கள், இப்போ நான் கறிக்கு கட் பண்ணிட்டேன். இப்போ பொரியலுக்கு கட் பண்ண போகிறேன். நல்ல பச்சையாக நல்ல பந்து மாதிரி உருண்டையாக இருக்கிறத எடுங்க, அப்போ தான் நல்லா இருக்கும். இந்த இதில் கொஞ்சம் பள்ளங்கள் அப்படி இப்படி இருந்தால் அந்த பழம் உங்களுக்கு கைக்க பார்க்கும். தெரிவு செய்கிற முறை இதுதான். இது இங்கே வரக்குள்ளே இப்படித்தான் வந்தது, தமிழ் கடைகளுக்கு இப்படித்தான் வரும். இப்போ பாருங்கள், இது பொரியலுக்கு. இனி பஜ்ஜிக்கு எப்படி செய்கிறதுன்னு காட்ட போகிறோம். அதாவது வாழைக்காய் பஜ்ஜி செய்கிற மாதிரி இதில் பஜ்ஜி செஞ்சுங்கண்டா ஓமமும் போட்டு மிகவும் சுவையாக இருக்கும். பாருங்கள், இப்படி நீளமாக கட் பண்ணால் பஜ்ஜிக்கு நான் வந்து ஒரு முழு பலாக்காயில் முக்கால் வாசை குழம்புக்கு எடுத்துட்டு கால் வாசை பொரிக்கிறதுக்கு எடுக்க போகிறேன். ஏனென்று சொன்னால் இந்த கறி வந்து மிஞ்சாது, டக்குண்டு காலியாக போயிடும். இது இந்த முறையில் சமைச்சு அவ்வளோ சுவையாக இருக்கும். மீன் குழம்பு சுவையிலே இது இருக்கும். இப்போ பாருங்க, இது சரியான வாய் வண்டு சொல்லுவாங்க. அதால் இஞ்சி எடுத்திருக்கிறேன். ஒரு அங்குலம் அளவு சைஸில் இஞ்சி எடுத்திருக்கிறேன். அடுத்தது பூண்டு. பூண்டு பேக் இப்படித்தான் வரும் இஞ்சி நெட்டில். இந்த ஒரு முழு பூண்டில் பாதி அளவு எடுக்க போகிறோம். கார்லிக், ஜிஞ்சர் கார்லிக் பாருங்கள், இந்த பெருசத்தான் எடுக்க போகிறோம். சின்ன பகுதியை விட்டுட்டு பூண்டு நிறைய போடணும். அதோட மிளகு, ஓமம் இவ்வளவும் சேர்த்தா உங்களுக்கு அந்த கேஸ் ப்ராப்ளம் இல்லை, அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. இப்போ இதுக்கு நான் கொருக்காப்புளி எடுத்திருக்கிறேன். அந்த காலத்து ராஜாக்களோட அரண்மனை கிச்சனில், அதாவது குசினியிலெல்லாம் இந்த கொருக்காப்புளி தான் பாவிச்சிருக்கிறாங்க. அதுக்காக விலையை கூட்டுறதில்லை. இப்போ இந்த கொருக்காப்புளியை கழுவிட்டு அதில் மண்ணுகள் சிலவள் இருக்கும், கழுவிட்டு இந்த ஈக்கில் குத்தி இப்படி நாங்கள் வச்சு இதே கறிக்குள்ளே போட்டோம்னு சொன்னால், இப்போ மீன் குழம்பா இருந்தால் இப்போ நீங்கள் தூரெல்லாம் போட்டுட்டு வகப்பையால் தேடக்குள்ளே மீன் உடைஞ்சிரும். மரக்கறியாக இருந்தால் அது வந்து குழஞ்சி போயிடும். அதால் இப்படி போட்டுட்டிங்கன்னா அந்த புளி ஊறி முடிய எடுத்து எரிஞ்சு விடலாம். இப்போ சட்டி சூடாகினதும் எண்ணெயே சேர்க்கல பாருங்கள். வெறும் சட்டியில் பெருஞ்சீரகம், சின்ன சீரகம், அதோட ஒரு 20 மிளகு சேர்த்துக்கொள்ளுங்க. நான் பவுடர் சேர்த்தேன்னா 2 பிஞ்ச், அதாவது 2 கிள்ளளவு ஓமம் ஒரு தேக்கரண்டியில் கால் வாசம் எடுத்துக்கொள்ளுங்க. அதிகம் சேர்த்திங்கன்னா கசக்க பார்க்கும் கறி. எல்லாத்தையும் வறுத்துட்டு அது வெடிக்கக்குள்ளே அடுப்பு பண்ணி விடுங்க. வெடிக்கும் வறுபட்ட உடனே வெடிக்கக்குள்ளே நீங்கள் இறக்கினா சரி. எல்லாத்தையும் இந்த இஞ்சி பூண்டோடு சேர்த்து குத்துவோம். அதுக்கிடையில் இங்கால மூன்றாவது தேங்காய் பாலில் இந்த பலாக்காய், வெங்காயம், பச்சை மிளகாய், உப்பு, மஞ்சள் போட்டு அவிய போட்டிருக்கேன். இப்போ பூண்டையும் குத்தியாச்சு. நீங்கள் இதை பேஸ்ட் மாதிரி அரைச்சும் போடலாம். நான் அடித்து போட்டிருக்கிறேன் நடுவுதெல்லாம். இப்போ வந்து ஸ்ரீலங்கன் மிளகாத்தூள் 1.5 மேசக்கரண்டி போடுறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கொள்ளுங்க. ஒரு கிளறி விடுவோம், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். விட்டு ஒரு 2 கொதிக்கி விட்டு இப்போ வந்து கொறுக்காப்புளியை சேர்ப்போம். இப்போவே நல்ல வாசனை வருது. அப்படியோ எங்களோட அந்த பிள்ளை பெற்ற அம்மாக்களுக்கு கொடுக்குற அந்த மீன் குழம்போட வாசனை வருது. அதாவது மிளகு தண்ணி மீன் குழம்போட வாசனை வருது. இப்போ இதுக்குள்ள ஒரு தேக்கரண்டி வெந்தயம், ஒரு விரல் அளவு கருவாப்பட்டை, அதாவது 1 finger size Ceylon cinnamon, curry leaf, pandan leaf, கருவேப்பிலை, ரம்பையில் எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறி விடுவோம். இந்த வாசனையும் அந்த பிள்ளை பெற்ற அம்மாக்களுக்கு கொடுக்குற மீன் மிளகு தண்ணி குழம்பு போலான்னு இருக்குது. சுவையையும் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து அரை கப் ஃபர்ஸ்ட் கோகோனட் மில்க், அதாவது தலைப்பால் விடுறேன், விட்டு கிளறி விடுவோம். இந்த கறியை சாப்பிட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியோ காற்றுல பறக்கிற பட்டை மாதிரி உடம்பு அவ்வளோ லேசாக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க. இதில் 100 கிராம் அளவு கறி, அதாவது ஒரு அரை கப் கறி அல்லது 2 கோழி முட்டை சைஸ் அளவு கறியில் 27 கிராம் அளவு மாச்சத்து இருக்குது, அதாவது கார்போஹைட்ரேட். அதோட சுகர் 12 மில்லிகிராம் அளவு இருக்குது. ஃபைபர் 4.9 கிராம் அளவு இருக்குது. இதோட B3, B2, B1 இதெல்லாம் பிரெயினுக்கு மிகவும் அவசியமான சத்துக்கள். இதோட அதிக அளவில் விட்டமின் சி, பொட்டாசியம் எல்லாம் இருக்குது. அதால் மாணவர்களுக்கு இது மிகவும் நல்லது. நன்றியுடன் தீபா.